சொன்னால் நம்ப மாட்டீங்க. எங்கள் அம்மா எனக்கு சொன்னது, ajith வந்து எனக்கு ரிலேஷன். vijay அப்படி இல்லை. விஜயகாந்தோடைய வாழ்க்கையை செதுக்கி இருக்காரு தான் மனசோடு மனசா. அதனால தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு மேலே வர முடிஞ்சுது. எவ்வளோ எதிர்ப்புகள், எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் எதை பற்றியும் கேர் பண்ணுறது இல்லை. cinema வில் நடித்தவங்களுக்கு எத்தனையோ கெட்ட பேர் வந்திருக்கு. இவர் பேரில் ஏதாவது ஒரு கெட்ட பேர் சொல்லேன், ஒரு நடிகையோட ஓடி போயிட்டா, நடிகையோட படுத்திருந்தாரு சொல்லு, இல்லை ஏதாவது தப்பாக சொல்லுடா, சொல்ல முடியாத. அரசியல் இவன் வந்து எய்த்து எதிர்கட்சியாக நின்னார். நம்ம ஆட்சியில் வரணும்னு இவருடைய வெறி. அவர் விட்டு போனது இவர் தொடரணுங்கிறது ஜாதகத்தோட அமைப்பு அதுதான். cinema வில் வந்து எடுத்துட்டீங்கன்னா இவரை வந்து பீட் அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இவர் எந்த தொழிலுக்கு போகிறாரோ அந்த தொழிலை எதிராளி வந்து மோதுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி எவன் ஒருத்தன் மோதுறானோ அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டாக மாறிடுவான். அப்படிதான். அதுக்கு நீங்கள் உதாரணம் எடுத்துட்டீங்கன்னா ajith, vijay. விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு பிடிவாத குணம் பிடிச்சவன். வெளியே தெரியாது, ஃபேமிலிக்கு தெரியும். அதனால தான் சந்திரசேகரன் நீ கம்முன்னு இருக்காரு. ஏன்னா அவன் முடிவு எடுத்துட்டான்னா கடைசி வரைக்கும் செஞ்சிருவான். மக்களுக்கு சேவை செய்ய தான் நாங்கள் வந்திருக்கோம். இதே நாங்கள் ஏன் பெருசுப்படுத்தணும்? இவருக்கு நன்றி, அவருக்கு நன்றி, அதெல்லாம் நான் கூப்பிடல. அந்த நன்றி கேட்டு சும்மா உட்கார வச்சிருக்கோம் தான். இது வார்த்தை, இது பேச்சு. இதை மாதிரி பண்ணியிருக்கணுமா எல்லாரும்? இல்லையே. நம்ம அடுத்த கட்சி மீட்டிங் பண்ண எப்படா தலைவர் பேசுவான், தலைவர் பேச்சை கேட்டுட்டு போகலாம் தான் நம்ம பார்ப்போம். இவர் இதில் அப்படி இல்லையே, தெரிக்க விட்டான். 5 வருஷம் எதிர்கட்சியாக இருந்துட்டா, இல்லை ரெண்டாவது 5 வருஷம் எதிர்கட்சியாக இருந்துட்டா எம்ஜிஆர் மாதிரி 14 வருஷம் இருக்கலாம். வந்து மிச்சவங்கள மாதிரி நான் astrology, நியூமராலஜி, ஜோசியம் பார்க்குறவன் ஜெயிக்கும், அடுத்த வருஷம் வருவார் vijay எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். வரக்கூடாது, வரக்கூடாது, எதிர்கட்சியாவா. அப்போதான் இவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும்.
தளபதி விஜயை பற்றி பார்க்க போகிறோம்.
ஓகே,
ஸோ அரசியலில் ஜொலிச்சிட்டு இருக்காரு, நிறைய மாநாடு போயிட்டு இருக்கு.
டேட் ஆஃப் பர்த் வந்து 22 2 22 அப்படிங்கிறது 4.
22. ஆமாம், கரெக்ட் ஐயா, 22.
இந்த 4ங்கிறது எப்படின்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், ஸ்டார்டிங் லைனில் ஆரம்ப காலத்தில். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இந்த நம்பருக்கு வந்து யார் மூலமாக ஒரு லக்கு வரும், யார் மூலமாவது ஒரு லக்கு வரும். அதுதான் விஜயகாந்த். அவர் வந்த பிறகு தான் இவருக்கு லக்கே ஸ்டார்ட்டு. அது அந்த கேரியர் லேசாக தூக்கி விட்டது தான். அதை வந்து மிச்ச நடிகர்கள் வந்து சில பேரை ஃபாலோ பண்ணல. நான் சில பேட்டியில் சொல்லியிருக்கேன் எல்லா இதுலையுமே. இப்போ கமல் இருந்தாருன்னா கமல் வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா எம்ஜிஆருடைய இந்த படத்தில் நடித்தார் சின்ன குழந்தை எல்லாம்பாங்க. அதோட நடிப்போடு முடிச்சிட்டார். அவர் டியூட்டி அதுதான். அவர் வாழ்க்கையை பற்றி அவர் நினைக்கல. இவர் அப்படி இல்லை, vijay அப்படி இல்லை. விஜயகாந்தோடைய வாழ்க்கையை செதுக்கி இருக்காரு தான் மனசோடு மனசா. அதனால தான் இன்றைக்கி இந்த அளவுக்கு மேலே வர முடிஞ்சுது. எவ்வளோ எதிர்ப்புகள், எவ்வளோ சோதனைகள் வந்தாலும் எதை பற்றியும் கேர் பண்ணுறதில்ல. அவருக்கு பிடிச்சது என்ன? அரசியல் இவன் வந்து எய்த்து எதிர்கட்சியாக நின்னார். நம்ம ஆட்சியில் வரணும்னு இவருடைய வெறி. அவர் விட்டு போனது இவர் தொடரணுங்கிறது ஜாதகத்தோட அமைப்பு அதுதான். இப்போ அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் வந்து cinema வில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா இவரை வந்து பீட் அடிக்கிறதுக்கு ஆள் கிடையாது. இவர் எந்த தொழிலுக்கு போகிறாரோ அந்த தொழிலை எதிராளி வந்து மோதுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி எவன் ஒருத்தன் மோதுறானோ அவன் க்ளோஸ் ஃப்ரெண்டாக மாறிடுவான். அப்படிதான். அதுக்கு நீங்கள் உதாரணம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ajith, vijay ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சிக்கிறது கிடையாது, சந்திக்கிறது உங்களுக்கு தெரியாது, சந்திக்கிறாங்க.
சந்திச்சாங்க.
ஏன்னா நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. எங்கள் அம்மா எனக்கு சொன்னது, ajith வந்து எனக்கு ரிலேஷன். ஒரு ட்ராக்கில் வந்து இந்த ஃபேமிலியோடைய பிரிவு வந்துருச்சு.
ஓ, ajith சார் வந்து உங்களோட ரிலேஷன்.
பிரிவு. ஆமாம், ajith வந்து என்னுடைய ரிலேஷன், தூரத்து ரிலேஷன்.
ஓகே
அது ரெண்டாவது ஒரு பீரியடில் வந்து எங்கள் அம்மாவுக்கு முன்னால் உள்ள பீரியடில் வந்து ஜென்ரேஷன் கேப் வந்துருச்சு. எல்லாரும் வெளியே வேலைக்கு போகணும், எல்லாரும் வெளியே போகணும்னு வந்ததுனால தொடர்பு கொள்ள முடியாமல் அப்படியே அந்த இது கேப் அப்படியே விட்டுரி போச்சு.
ஓகே ஓகே
ஏன்னா அவரை பற்றி எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, அவங்க ஃபேமிலி பற்றி எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது எனக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்ட். அதே மாதிரி ajith-உம் விஜயும் எடுத்துட்டீங்கன்னா அவங்களுக்குள்ள எதுவும் கிடையாது. ரசிகராக அரசியல்வாதி தூண்டி விடுறது தான். ரசிகர்களுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப்பு தான் இருக்காங்க. அவர் ரூட் வேறங்க, இவர் ரூட் வேறங்க. இவர் cinema, அவர் அரசியல். ரெண்டு பேரும் அவங்கவுங்க ரூட்டுக்கு அவங்க போகிறாங்க, அவங்கவுங்க ரசிகர்கள் அதை மாதிரி பண்ணிக்கிறாங்க. ஏன் இப்போ ajith ரசிகர் வந்து விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாதா?
கண்டிப்பா.
cinema வேறங்க. அவர் தான் அந்த ஃபீல்டு விட்டு போயிட்டாரு. நீ வச்சுக்கப்பா, நீ பார்த்துக்கப்பான்னு கொடுத்துட்டு போயிட்டாரு. இவர் அரசியலுக்கு வரப்போகிறது கிடையாது. இப்போ ajith தான் லைனில் போகுது. ரெண்டாவது விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பிடிவாத குணம் பிடிச்சவன், வெளியே தெரியாது, ஃபேமிலிக்கு தெரியும். அதனால தான் சந்திரசேகரன் நீ கம்முன்னு இருக்காரு. ஏன்னா அவன் முடிவு எடுத்துட்டான்னா கடைசி வரைக்கும் செஞ்சிருவான். ஆனால் எடுக்கிறது கஷ்டம். ஆனால் இவன் வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு புதுசாக எடுத்த மாதிரி தெரியும். இது புதுசாலாம் எடுக்கலை. என்னைக்கு விஜயகாந்த் அரசியலுக்கு வந்தாரோ அவரை காப்பி பிடிச்சிட்டான். என்னைக்கு விஜயகாந்த் கூட நடிக்க வந்தாரோ விஜயகாந்தை ஃபாலோ பண்ணிட்டான். இந்த ரெண்டும் தான் ட்ராக்கு. நடிப்புலாம் விஜயகாந்த், அரசியலில் விஜயகாந்த். அவருக்கு என்ன வருத்தம்? அட்லீஸ்ட் ஒரு ட்ரிப்பாக சிஎம்மாக வரலையே, எதிர்கட்சி, அது சந்தோஷம்தான். நான் விஜய்க்கு நான் தான் நினைக்கிறேன், ஜெயிக்கக்கூடாது. எதிர்கட்சியாக இருந்தால் தான் எல்லாமே சாதிக்க முடியும். அதாவது ஒரு ட்ரிப்பு நீ எதிர்கட்சியாக இருந்துட்டீங்கன்னா பேர் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோ. இப்போ முதல் வருஷம் நீ ஜெயிக்கிற எவ்வளவு, அஞ்சு வருஷம் ஆட்சி அமைப்ப, அதில் 56 நொட்டை சொல்லுவாங்க. இப்போ இருக்கிற ஆட்சி குறை சொல்லும். அப்போ என்ன ஆகும்? கவுத்திடுவாங்க. அதுக்கு பதிலாக முதல் 5 வருஷம் எதிர்கட்சியாக இருந்துட்டா, இல்லை ரெண்டாவது 5 வருஷம் எதிர்கட்சியாக இருந்துட்டா எம்ஜிஆர் மாதிரி 14 வருஷம் இருக்கலாம். ப்ரூவ் பண்ணி காமிக்கணும், ப்ரூவ் பண்ணணும், திறமையை ப்ரூவ் பண்ண. இன்னைக்கு ஜெயிக்கணும் அவசியம் இல்லை. நீ எதுக்கு வந்த? காசு உனக்கு நிறைய இருக்குது, சம்பாதிக்கணும் அவசியம் இல்லை. மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு வர, தாராளமாக வா. உனக்கு பெண்கள் சப்போர்ட் இருக்குது, இளைஞர் சப்போர்ட்டுகள் இருக்குது. ரெண்டாவது மிச்சங்களை மாதிரி நீ வந்து கிளாமராகவும் ஒரு ஃபைட்டிங்கு அந்த மாதிரிலாம் படம் எடுக்கலை. நீ எடுத்தது என்ன, மக்களை மாற்றுறதுக்கு, மக்கள் என்ன தவறு அரசாங்கம் எல்லாம் பண்ணுறது அப்படிங்கிறது தான் ஒவ்வொரு இலாக்காவும் வச்சு நீ படம் ஒரு படமே இருந்தது. அதாவது சேம் விஜயகாந்த் ஸ்டைல். மக்களுக்கு என்ன குறை இருக்குது, அந்த குறையை நான் நிவர்த்தி பண்ணுவேங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு. எம்ஜிஆர் அதே தான் பண்ணார். இவர் ரெண்டாவது, இவர் மூணாவது. இவர் வந்து தெளிவாக இருக்கார். ரெண்டாவது எந்த நீங்கள் சரத்குமார் எடுத்துங்க, இல்லை ரஜினி எடுத்துங்க, இல்லை கமல் எடுத்துங்க, இவங்கெல்லாம் வந்து ரசிகரை வந்து மண்டபத்தில் மீட்டிங்கை போட்டு சோத்தா போட்டு சோத்தா போட்டு என்னை வாழ வைத்த தமிழர்களே இதை சொல்லியே ஓட்டினாங்க. வேற அடுத்த ஸ்டெப் என்ன எடுத்தாங்க? அடுத்தான் பாரு அடி vijay. ஃபஸ்ட்டு கட்சி மீட்டிங்கு போட்டாச்சு, போஸ்டிங் போட்டாச்சு, துணிச்சலாக மாநாடு. எத்தனை வருஷம் கழிச்சு மாநாடு? விஜயகாந்துக்கு அப்புறம் வந்தான், விஜயகாந்துக்கு அப்புறம் இவர் தான், வேற ஆள் கிடையாது.
ரெண்டு
மாநாடு சரி, மாநாடுல அரசியல் கட்சி மாநாடு மாதிரி இது. லாரி போவோம், பஸ்ஸு போவோம், ஒரு 40 பேர் சாவான். ரெண்டாவது சோத்தை கொட்டினா சோறு வேஸ்ட்டாக போச்சும்பான், இல்லை வந்தவங்களுக்கு சாப்பாடு குடி தண்ணி இல்லைம்பான், இல்லை கரண்ட் பாதியில் கட்டாச்சும்பான், இல்லை ஸ்டேஜ் உடஞ்சும்பான். இந்த ஆள் இதில் ஒரு கார்பரேட் கம்பெனி இருக்கு இல்லையா, ஒரு மீட்டிங் போடுறாங்கன்னு எப்படி போடுவாங்க, அதை மாதிரி இருந்த மீட்டிங். எந்த தவறும் நடக்கலை. ரெண்டாவது அவர்களே ஒரு உள்ள ஒரு 50 பேர் உட்கார வச்சுருப்பாங்க எல்லா கட்சியிலையும். அவர்களே இவர்களே ஊராட்சி ஒன்றியம் ஒன்றியம் எல்லாத்தையும் பேசி முடிக்கிறதுக்குள்ளே 2 மணி நேரம் ஆகிடும். அப்புறம் அதை தான் ஆளுக்கு 5 நிமிஷம் பேசுவான், பாதி பேர் இஞ்சி போயிடுவான். இவங்கெல்லாம் அப்படி இல்லை, நறுக்கு தெரிச்ச மாதிரி இருந்தது. ரெண்டே பேர் தான். யார்? அந்த புதுசுலேயே அவரும் இன்னொருத்தர், 2 பேர் தான் மெயின் கேரக்டர் இந்த மாநாடுக்கு மெயினாக அவங்க தான் இறங்கி வேலை செஞ்சது. அந்த 2 பேர். அந்த 2 பேரும் என்ன பண்ணாங்க, மேடையில் உட்கார வச்சாங்க. உட்கார தான் வச்சாங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்த்துல. அதுக்கு என்ன தெரியுமா, ஒரே வரியில் சொல்லணும், ஒன்றரை வரி திருக்குறள் மாதிரி vijay இவங்க மக்களுக்காண்டி செஞ்சாங்க, இதுக்கு எதுக்கு இவங்களை பற்றி நான் பிரபலமாக பேசணும்? மக்களுக்கு சேவை செய்ய நாங்கள் வந்திருக்கோம், இதே நாங்கள் ஏன் பெருசுப்படுத்தணும்? இவருக்கு நன்றி அவருக்கு நன்றி அதெல்லாம் நான் கூப்பிடல, அந்த நன்றி கேட்டு சும்மா உட்கார வச்சிருக்கோம் தான். இது வார்த்தை, இது பேச்சு. இதை மாதிரி பண்ணியிருக்கணுமா எல்லாரும்? இல்லையே. நம்ம அடுத்த கட்சி மீட்டிங் பண்ண எப்போட தலைவர் பேசுவான், தலைவர் பேச்சை கேட்டுட்டு போகலாம் தான் நம்ம பார்ப்போம். இவர் இதில் அப்படி இல்லையே, தெரிக்க விட்டான். ரெண்டாவது யாருமே அடுத்தவங்களை விமர்சிக்கிறது இல்லை. இவன் ஆளுங்கட்சியும் அடிக்கிறான், மேலேயும் அடிக்கிறான், கீழே அடிக்கிறான், போல்ட்டா பேசுறான். யார் பேசுனது அப்படி? யாரும் பேசலையே, பயப்படுறாங்க. கமல் இருக்கும்போதும் கமலும் பேசல, ரஜினி இருக்கும்போது ரஜினியும் பேசல, சரத்குமார் இருக்கும்போது சரத்குமார் எதிர்கட்சியை பற்றி பேசவே இல்லை. இவன் மேடையில் ஏறணுன்னே அடித்தான், பாசிசம் பாயாசம் சொல்லிட்டு தில்லா நிற்கிறான். அப்போ எந்த அந்த துணிவு எங்கேருந்து வந்தது, எப்படி வந்தது? அவங்க அப்பா அந்த பிளட்டு அது அப்படிதான். அந்த காலத்திலே அப்பா அரசியல் cinema எடுத்தாரு. எதுக்க முடிஞ்சதா, கேட்க முடிஞ்சதா? சக்கா ஓட்டு ஓட்டினார் எல்லாரையுமே. புளிக்கு பிறந்தது பூனை மாயா அடிச்சு நவுத்துறான். பேச்சு கரெக்டு, எதுவும் கேட்க முடியல, எதுவும் கேட்க வராது. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனுஷனுடைய பர்சனல் வாழ்க்கையை முதல்ல எடுத்துக்கணும். உதாரணம் அதுதான். அவன் வாழ்க்கையில் நம்ம மக்களுக்கு ஏதாவது செய்வானா அப்படின்னு வந்தால் எம்ஜிஆருக்கு அப்புறம் இவரை வச்சுக்கலாம்.
தனிப்பட்ட முறையில் நல்ல மனைவி, நல்ல பையன், பையனை எப்படி பண்ணணுமோ கொண்டு போயிட்டாரு. அவருக்கு என்ன தேவையோ அதை வாங்கிட்டாரு. வேறு எந்த கெட்ட பேரும் இல்லை. cinema வில் நடித்தவங்களுக்கு எத்தனையோ கெட்ட பேர் வந்திருக்கு. இவர் பேரில் ஏதாவது ஒரு கெட்ட பேர் சொல்லேன். ஒரு நடிகையோட ஓடி போயிட்டா, நடிகையோட படுத்திருந்தாரு சொல்லு, இல்லை ஏதாவது தப்பாக சொல்லுடா, சொல்ல முடியாத. சரி, ஏழைகளுக்கு செய்யலைன்னு சொல்ல சொல்லு, அது சொல்ல சொல்லு, பார்க்கலாம். கொடுத்துருக்காரு. அதை உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ என்ன பப்ளிஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சொல்லணும்னு அவசியம் கிடையாது. யார் வேணால் செய்யலாம். ரெண்டாவது, இவங்களே தான் இருக்கணும், அவங்களே தான் இருக்கணும் இல்லை. இப்போ நம்ம ஒரு நாள் இது தக்காளி சாதம் சாப்பிட்றோம், ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்றோம், ஒரு நாள் சாம்பார் சாதம் சாப்பிட்றோம். அதுமாதிரி ஆட்கள் மாற்றி மாற்றி வரட்டும். யார் நல்லது செய்கிறாங்களோ நம்ம வர வைப்போம், நல்லா செய்யறவங்கள தூக்கி போட்டுரு. இது ஒன்றும் தப்பு இல்லையே. அதனால் இவர் செய்கிறாரோ பார்ப்போம், ஒரு சான்ஸு. நல்லா இல்லை. இப்போ நான் அதான் சொன்னேன்னா, ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, அந்த ஹோட்டலுக்கு சாப்பாடு ரெகுலராக சாப்பிட்டோம், புதுசாக ஒருத்தன் ஹோட்டலுக்கு தந்துருக்கான், சரி போய் சாப்பிட்டு பார்ப்போம், நல்லா இருந்தால் அந்த ஹோட்டலுக்கு திருப்பி போவோம், வேண்டாம்னா பழைய ஹோட்டலுக்கு ஓடி வந்துரு. இது கம்பல்சன் கிடையாது. இவருக்கு தான் போடணும், இவருக்கு தான் செய்யணும் இல்லை. ஆனால் வந்த வாய்ப்பு கொடுக்கணும்ல, உடனே வாய்ப்பு கொடுக்கணும் அவசியம் இல்லை. எதிர்கட்சியை தூக்கி போடு, அந்த ஆள் என்ன செய்கிறான் பார்ப்போம், ஆளுங்கட்சியை விமர்சிக்கிறானா, மக்களோட மக்களாக செய்கிறானான்னு பார்த்துட்டு அடுத்தடுப்பு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எடுத்தோன்னே கொடுக்கணும் அவசியம் இல்லை. ரெண்டாவது, இவங்கெல்லாம் 3 தலைமுறையை கண்டவங்க, கலைஞர், ஸ்டாலின், இப்போ அடுத்தால உதயநிதி வந்துட்டார். அதனால இது ஆலமரம். நான் வந்து மிச்சவங்கள மாதிரி நான் astrology, நியூமராலஜி, ஜோசியம் பார்க்குறவன், ஜெயிக்கும், அடுத்த வருஷம் வருவார் vijay நான் சொல்ல மாட்டேன். வரக்கூடாது, வரக்கூடாது, எதிர்கட்சியாவா. அப்போ தான் இவங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். நம்ம இந்த போன திருப்பு என்ன பண்ணோம், அதுக்கு முன்னால் என்ன பண்ணோம் அப்படிங்கிற ஒரு அனுபவம் இவங்களுக்கும் கிடைக்கும். நமக்கு வேண்டியது என்ன? மக்களுக்கு வேண்டியது மக்களுடைய தேவையை பூர்த்தி பண்ணணும். அதை அந்த தராசு எடை போடுறது தான் மக்கள் ஓட்டு போடுறது, அதுதான் உங்களுக்கு ஜனநாயக முறை. அதில் இதை போல இதே பாரு, முள் எங்கே பக்கம் சாயுதோ அது அவனுடைய இலக்கு. உண்மை தானே?
கண்டிப்பா.
ஓட்டு போடுற உரிமை எல்லாத்துக்கும் இருக்குது. இது அது இவன் அதெல்லாம் கிடையாது. பேசுறதுக்கு உரிமை இருக்குது. நான் ஓட்டு போடுறேன்னா எனக்கு தேவை, எனக்கு கிடைக்கலன்னு நான் கேட்பேன். நான் வந்து சாதாரணமாக இல்லை, நான் வந்து மக்கள் விமர்சகர். பல டிவி சேனலில் நான் மக்கள் விமர்சகராக பேசிகிட்டு இருக்கேன். மக்கள் என்ன நினைக்கிறாங்க, அன்றாடம் அவங்களுக்கு என்ன தேவை? சாப்பாடு, ஒரு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு அரிசி வேணும், ஒரு பருப்பு வேணும், எண்ணெய் வேணும், இதை மாதிரி கொடு. எது அத்தியாவசிய பொருள்? வீட்டில் பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது, ஸ்கூல் ஃபீஸை இலவசம் பண்ணி கொடு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி வெஜிடபிள் காய்கறிகளை வந்து நம்ம ரேஷன் கடையில் கொடு, இலவசமாக கொடு. ரெண்டாவது, எந்த பொருள் எவன் பதுக்கி வைக்கிறான் அவனை பிடுங்கு முதல்ல. சில சீசனில் வந்து மழை சீசனில் வெங்காயம் விலை ஏறும், உடனே வெங்காயம் ஏறிச்சு வெங்காயம் ஏறிச்சு, இந்த ஆட்சி குத்தம் சொல்லி கிடையாது. அங்கே வரணும்ல, அங்கே விவசாயம் கம்மியாக தானே வருது. அந்த நேரத்தில் எவன்கிட்ட இருக்கோ அவன்கிட்ட பிடுங்கு. இந்த ஸ்டாக் வைக்க விடாத, ஸ்டாக் வைக்க விடாத, அதை பிடுங்கி கொடு, மக்களுக்கு சாப்பிட்டோம். எல்லாரும் சாப்பிடணுங்க, எல்லாருக்கும் எல்லாரும் அத்தியாவசியம். ரெண்டாவது, மன கஷ்டம் இல்லாமல் நிம்மதியாக இருந்தாலே உங்களுக்கு ஆஸ்பத்திரிக்கு கூட்டமே போகாது. அதுக்குண்டான ஏற்பாடு எந்த அரசு வந்தாலும் செஞ்சால் மக்கள் கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது.